DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு நகைச்சுவையுடன் இணைந்த ஒரு தத்துவ கதை ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே கந்தன் என்றொரு ஒருவன் இருந்தான். அவனுடைய வேலை திருட்டு. எவ்வாறென்றாலும் அந்த ஒருவரிடம் அந்த காசை அவர்களுக்கு தெரியாமலேயே கூட அருகில் சென்று திருடுறதுல வழக்கமாக இருந்தால் அந்த பிட் பொக்கெட் அடிக்கிறேன்னு நாங்கள் சொல்லுவோம். அவ்வாறான ஒரு கள்ளன். ஆகவே அவனை பல தடவை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் கூட அவனுக்கு அதில் திருப்தி இல்லை. அவன் சொல்கின்றான் என்னன்னா, நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஒரே தண்டனையை தானே தாரியல், நீ ஏன் தொடர்ந்து இந்த வேலையை செய்கின்றாய் என்று கேட்டுவதற்கு, நீங்களும் தொடர்ந்து ஒரே தண்டனையை தாரீர்கள், உங்கள் தண்டனையிலும் மாற்றமில்லை, அதனால் நானும் என்னுடைய வேலையை செய்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே அந்த நீதிபதி யோசிக்கின்றார். ஏனென்றால் அந்த சட்டங்கள் தண்டனைகளை ஒருவர் இலகுவாக மாற்றிவிட முடியாது நீதிமன்றத்திலே. ஆகவே இவர் ஓம் என்று சொல்லிவிட்டு இவனை ஜெயிலுக்கு கொண்டு போய் அடையுங்கள் என்று கூறிவிட்டு இவர் ஒன்றுக்குள் 10 பேரை அடைத்து வைப்பார்கள். ஆகவே இவனுடன் கூட போகின்ற அந்த 9 பேரிடமும் தனியே கூப்பிடுகின்றார். கூப்பிட்டு சொல்கின்றார், நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவனிடம் இருக்கின்ற பணத்தை எவ்வாறென்றாலும் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஒருவராக அதனை நீங்கள் முறைப்படி பிட் பாக்கெட் அடித்து விட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் அன்று உங்களுக்கு சாப்பாடு கிடையாது என்பதை சொல்லிவிட்டு இவனை கூப்பிட்டு சொல்கின்றார், உனக்கு நான் ஒரு நாளைக்கு 200 ரூபாய் தரப்போகின்றேன். அந்த 200 ரூபா இங்கே சாப்பாடு உனக்கு கிடைக்காது, அந்த 200 ரூபாயை வைத்து நீ கண்டீனில் சாப்பிட வேண்டும். அதில் 50 ரூபாய்க்கு நீ சிற்றுண்டியும் தேநீரும் அருந்தலாம், 100 ரூபாய்க்கு உனக்கு சாப்பாடு தருவார்கள், மீதி 50 ரூபாயை நீ சேமித்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார். இவருக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, தன்னிடம் 50 ரூபா சேமிப்பதற்கு ஒரு நாளைக்கு கிடைக்கின்றது என்று சந்தோஷத்தோட அவன் அதற்கு ஒப்புக்கொண்டு போகின்றான். அடுத்த நாள் இவருக்குரிய செய்த வேலைக்குரிய அந்த 200 ரூபாய் வழங்கப்படுகின்றது. ஆகவே இவருடன் கூட இருந்தவர்களின் ஒருவர் அந்த 200 ரூபாவை நாசூக்காக என்றால் அந்த 10 பேருமே அந்த பிட்பாக்கெட் அடிப்பதில் கைவண்ணம் நிறைந்தவர்கள். ஆகவே ஒருவன் இவனுக்கு தெரியாமல் அடித்து விடும். ஆகவே அந்த இவரால் சாப்பிட முடியவில்லை.
கெஞ்சி எல்லாரிடமும் பணம் கேட்டு அந்த கண்டீன்ல போய் கூட தனக்கு சாப்பாடு தருமாறு கெஞ்சுகின்றான். ஆனால் அந்த மிச்சம் 9 பேருக்கும் பார்க்கும்போது அவனை பரிதாபமாக இருக்கின்றது. ஆனால் தாங்கள் அவனுக்கு உதவி செய்தால் தாங்களும் சாப்பாடு இல்லாமல் இந்த ஜெயிலில் பட்டினி கிடக்க வேண்டுமே என்ற பயத்தில் அவர்கள் பேசாம இருக்கின்றார்கள். ஆனால் அவன் அந்த சாப்பாடு இல்லாமல் துடிப்பதை கெஞ்சுவதை பார்த்து மனம் வருந்துகின்றார்கள். ஆனாலும் பரவாயில்லை, கடைசியில் அந்த ஒரு கொஞ்ச சாப்பாட்டை அந்த கண்டீன்காரன் கொடுக்க அதை சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு அரைக்குறை வயிற்றோடே நிற்கின்றார். இவ்வாறு அந்த 9 நாட்களும் கடந்த பின்னர் 10ஆம் நாள் அந்த நீதிபதி அந்த 9 பேரையும் அழைக்கின்றார். இப்போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு காணப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். அப்போது அவர்கள் சொல்கின்றார்கள் என்னென்றால், ஒருவர் நாள் முழுவதும் உழைத்ததை நாங்கள் திருடும் போது அவர்கள் அவற்றை எவ்வாறு வேதனைப்படுவார்கள், தங்களுடைய பணம் தொலைந்து தங்களது குடும்பத்தை காப்பாற்ற முடியவில்லையே என்று சொல்லி எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நடைமுறையிலே இந்த கந்தன் வாயிலாக நாங்கள் அவற்றை நன்கு உணர்ந்து கொண்டோம். இனிமேல் எங்களுடைய உயிர் உள்ள வரையும் நாங்கள் இவ்வாறான ஒரு தொழிலை, திருட்டு தொழிலை நாங்கள் செய்வதற்கு எங்களுடைய மனம் வராது. இதை நாங்கள் உங்களுக்காக வேண்டி சொல்லவில்லை, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து சொல்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் இந்த 9 நாட்களிலும் ஒருவர் பசியினால் எவ்வாறு துடிக்கின்றார் என்பதையும் எங்கள் கண்முன் கண்டோம். ஒருவருடைய உழைப்பை நாங்கள் திருடும் போது அவர்களுடைய குடும்பங்கள் எவ்வாறு வேதனைப்படும் என்பதையும் நாங்கள் நன்கு உணர்ந்து கொண்டோம். ஆகவே நாங்கள் இனிமேல் அந்த திருட்டு தொழிலை அடியோடு விட்டு எங்களுக்கு ஏதாவது எங்களால் இயலக்கூடிய ஒரு தொழிலை நாங்கள் செய்வோம் என்று இருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அப்போது அங்கே கந்தனை அழைத்த போது கந்தன் கூறினார், எனக்கு இப்பொழுது அந்த உணவினுடைய அருமை புரிகின்றது. நாங்கள் சோம்பேறிகளாக இருந்து மற்றவர்களுடைய பணத்தை திருடுவதால் அந்த மற்றவர்கள் படும் வேதனையையும் நான் உணர்ந்து கொண்டேன். நான் உழைத்த அந்த 200 ரூபாய், ஒரு நாள் ஜெயிலில் கஷ்டப்பட்டு நான் உழைத்த அந்த 200 ரூபாயை இன்னொருவர் திருடி கொண்டும் போது என்ற மனநிலை எவ்வாறு இருந்தது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே நாங்கள் இன்றிலிருந்து இந்த தொழிலுக்கு நாங்கள் முழுக்கு போட்டுவிட்டு எங்களால் இயன்ற தொழில்களை செய்து எமதுடைய குடும்பத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொல்லி அவர்கள் உறுதிமொழி கூறுகின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் மற்றவர்களை ஏமாத்தி மற்றவர்களுக்கு துன்பப்படுத்தி மற்றவர்களினுடைய அந்த பணத்தை நாங்கள் எடுப்பதன் மூலம் ஏற்படுகின்ற ஒரு விளைவை நாங்கள் கூறுவதன் விட நாங்கள் அதை அனுபவிக்கும் போதுதான் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அவ்வாறுதான் இந்த இவர்களுக்குரிய திருந்துவதற்கு இந்த கந்தனும் கந்தனுடன் சேர்ந்த அந்த பிட் பாக்கெட் அடிக்கின்ற குழுவினருக்கு திருந்துவதற்கு நல்லொரு உதாரணத்தை அந்த நீதிபதி கூறி சொல்கின்றார். என்னென்றால், இந்த சட்டத்தை மாற்றுவதற்கோ அல்லது சட்டத்தினால் விதிக்கப்பட்ட தண்டனைகளை தாங்கள் மாற்றுவதற்கு தங்களுக்கு இடமில்லை. ஆனால் அந்த நீதிமன்றத்தின் ஒப்புதலுடன் அதிலே சில நடத்தை மாற்றங்களை கொண்டு வர தங்கள் ஜெயிலரால் முடியும் என்பதை சொல்லி போகின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் வாழுங்காலத்தில் மற்றவர்களையும் துன்பப்படுத்தாமல் நாமும் துன்பமடையாமல் மகிழ்ச்சியுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்று கேட்டு அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.